வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இலங்கைக்கான வானிலை அறிக்கை ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை. இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் மேற்கு மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு லேசான மேகமூட்டங்கள் இருந்தாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. காலை எட்டு மணிக்கு பிறகு மேற்கு மாகாணங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பன்னிரெண்டு மணிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் மழை தொடங்கும் இடம் கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்தினபுரி, கண்டி, கொழும்பு, மேலும் கோட்டை, ஹாலி இந்த இடங்களெல்லாம் இன்று மழை ஒரு பரவலான மழைப்பொழிவு. பன்னெண்டு மணிக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, ஹம்மந்தோட்ட கிழக்கு பகுதி, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று மாலைக்கு பிறகு, நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மேலும் புத்தளம் இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அதிகாலை நேரங்களில். மேலும் இன்று மாலை நேரங்களிலும் புத்தளம் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் பதினேழாம் தேதியை பொறுத்தவரை இலங்கையில் வடக்கு பகுதியை விட தெற்கு பகுதி பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு நல்ல மழைப்பொழிவாகவும், திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, மேற்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு இன்று ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியும் ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதியில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு பெரும்பாலும் திரிகோணமலைக்கு உள்ள வடக்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்கள் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதியில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து வடக்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னிக்கணும், தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களாம் பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு. அதற்கு முன்னதாக ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை லேசான மிதமான மழையாக மேற்கு பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் இலங்கையில் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கனமழை என்பது மேற்கு மாகாணங்களுக்கு வருகிற நாட்களில் தொடர்ந்து கனமழையாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே பரப்பில் சற்று கூடுதலான பரப்பில் வருகிற நாட்களில் ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக இலங்கையில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி உள்ள வங்கக்கடலை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.